இன்பமே சூழ்க. எல்லாம் வல்ல கரோபதியிலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற சித்தி விநாயகப் பெருமானுடைய பரிபூரணமான திருவருட் கடாட்சம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று விநாயகப் பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினம் விநாயகப் பெருமானுடைய மகோற்சவ பெருவிழா மிகவும் பக்தி பூர்வமாக எல்லோருடைய ஒத்துழைப்போடும் இங்கே சிறப்பாக நிறைவேறி இருக்கின்றது. இந்த கொடியேற்றுகின்ற வைபவமானது நீங்கள் எல்லோருக்கும் தெரியுமோ தெரியாதோ தெரியாது. கொடியேற்றுகின்ற வைபவம் என்பது படைத்த தொழிலை குறிக்கின்றது. அது மட்டுமல்ல, இந்த கொடி ஏறுகின்ற பொழுது நாங்கள் எல்லோரும் இப்படியே மேலே அண்ணாந்து பார்த்து கொண்டிருப்போம், கொடி எப்படி ஏறுதென்று. அந்த கொடி ஏறி அப்படியே மேலே கட்டி பதினைந்து நாட்கள் இங்கே அந்த கொடி தம்பத்துக்கு விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடைபெறும். இந்த கொடி ஏறுகின்ற பொழுது எப்படி இந்த உயரமாக அப்படியே ஏறி மேலே போய்கின்ற போய்கொண்டிருக்கின்றதோ அதுபோல உங்களுடைய வாழ்க்கையும் இன்னும் மேலும் மேலும் உயர்ந்து சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆலயங்களிலே மகோற்சவ காலங்களிலே கொடியேற்றுகின்ற வைபவம் நடைபெறுகின்றது. தொடர்ந்து பதினைந்து நாட்கள் காலையும் மாலையும் இந்த கொடித்தம்பத்திலே விநாயகப் பெருமான் எழுந்தருளி யாகசாலையிலே விசேஷமாக யாக பூஜைகள் எல்லாம் நடைபெற்று இந்த மகோற்சவ காலங்களிலே மும்மூர்த்திகளாக தம்பம், பிம்பம், யாகம் என்று சொல்லப்படுகின்ற மும்மூர்த்தி இடங்களிலே விநாயகப் பெருமான் எழுந்தருளி விசேஷமான பூஜைகள் எல்லாம் நடைபெறும். அந்த பூஜைகளிலே நீங்கள் எல்லோரும் இந்த பதினைந்து நாட்களும் நடைபெறுகின்ற இந்த பூஜையிலே நீங்கள் தவறாது எல்லோரும் வருகை தந்து விரதமாக இருந்து ஆச்சார சீலராக விநாயகப் பெருமானை நீங்கள் வந்து வழிபட வேண்டும். அப்படி வழிபட்டு வர முடியாத அடியார்கள் குறைந்தது அந்த விசேஷ நாட்களிலாவது நீங்கள் வருகை தந்து எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருவருளை நீங்கள் பெற வேண்டும். இந்த பிள்ளையாரை விரதங்களிலே மிகவும் சிறப்பானது இந்த சதுர்த்தி விரதம்.
அந்த விரதத்தை நிறைவாக வைத்து இங்கே மகோற்சவ பெருவிழா நடைபெறுகின்றது. ஒரு மிகவும் ஒரு சிறப்பானது. ஆவணி சதுர்த்தி விநாயகப் பெருமானுடைய அந்த நாளிலே நீங்கள் வந்து விநாயகருடைய அகவல், விநாயகருடைய கவசம் போன்றவற்றையெல்லாம் படித்து விநாயகருடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டும். பிள்ளையார் லேசில் அருள் கொடுக்க மாட்டேன், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நீங்கள் எல்லாம் எடுக்க வேண்டும். மற்ற கடவுள் மாதிரி இல்லை, கொஞ்சம் ரொம்ப பிரார்த்தனை பண்ண வேண்டும். அவர் கொடுத்தாருன்னா கொடுத்தாரு. அப்படியான அந்த சித்தி விநாயகருடைய திருவருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொண்டு இங்கே இந்த பதினைந்து நாட்களும் விசேஷமாக பொது அர்ச்சனை நடைபெறுகின்றது. உங்களுடைய பேரிலே நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த அர்ச்சனை செய்து கொள்ளலாம். ஆல ஆலய காரியாலயத்திலே அதற்குரிய பேர்கள், நட்சத்திரங்கள் அதுகளை பதிவு செய்து அந்த ஒவ்வொரு நாட்களும் பதினைந்து நாட்களும் உங்களுடைய பேரிலே அர்ச்சனை செய்து கொள்ளலாம். மாலையிலே விநாயகப் பெருமானுடைய பஞ்சமுக அர்ச்சனை நடைபெறும். அதிலும் நீங்கள் கலந்து கொள்ளலாம் என்று கூறி இன்றைய தினம் இந்த மகோற்சவ பெருவிழாவை, கொடியேற்று விழாவை மிகவும் சிறப்பாக செய்த உபயகாரர்கள், ஆலய அறங்காவற் சபையினர்கள், தொண்டர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல சித்தி விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ணமான திருவருட்கடாட்சம் கிடைக்கப்பெற்று மண்ணின் நல்ல வண்ணம் சகல செல்வஜோக பெருவாழ்வோடு வாழ்வீர்களாக. அரஹர நம பார்வதி பதையே.